ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான இயக்கத்திற்கு நம்முடைய ஒப்பாரும் மிக்காரும் தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் இன்று நடைபெறக்கூடிய தமிழ்நாடெங்கும் பட்டியெங்கும் பொதுக்கூட்டங்களை நடத்தி நாளைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இயக்க தொடக்க விழாவிற்கு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய எங்களெல்லாம் வரவேற்கக்கூடிய நகர் மன்றத்தினுடைய தலைவர் நகர் கழகத்தினுடைய செயலாளர் எனது பாசத்திற்குரிய சகோதரர் சேது கருணா அவர்களே, அவரோடு உற்ற துணையாக வரவேற்புரை ஆற்றிருக்கக்கூடிய நகர் கழகத்தினுடைய செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் அன்பு தம்பி ஜீவரத்னம் அவர்களே, தலைமை கழகத்தின் சார்பில் இளம் பேச்சாளர்களாக அன்பு சகோதரி காயத்ரி அவர்களும் அன்பு தம்பி முகமது அஸ்மத் அவர்களும் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்றார்கள். பரமக்குடியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் எனது பாசத்திற்குரிய சகோதரர் முருகேசன் அவர்களையும், முன்னாள் அமைச்சர் கழக தேர்தல் பணிக்குழுவுடைய செயலாளர் மரியாதைக்குரிய டாக்டர் சுந்தரராஜன் அவர்களையும், முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எனது பாசத்திற்குரிய சகோதரர் திவாகர் அவர்களையும், நம்முடைய தலைவர் அவர்களால் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தேர்தல் பார்வையாளராக அறிவித்திருந்தது. இந்த பகுதியிலே களப்பணி ஆற்றக்கூடிய நம்முடைய நிர்வாகியோடு சேர்ந்து களப்பணி ஆற்றக்கூடிய பரமக்குடியுடைய தேர்தல் பார்வையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கொடி சந்திரசேகர் அவர்களே, ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியினுடைய தொகுதி பார்வையாளர் மருத்துவர் சுதர்சன் அவர்களே, திருவாடனையுடைய சட்டமன்றத்தினுடைய தொகுதி பார்வையாளர் பாசத்திற்குரிய தம்பி அருண் அவர்களே, வேல்முருகன் வரல, மற்றும் நேரத்தின் அருமை கருதி மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, குறிப்பாக பரமக்குடி தொகுதியிலிருந்து என்னுடைய அன்பை ஏற்று திரளான கழக நிர்வாகிகளை அழைத்து வந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, நகர்கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, கழகத்தினுடைய சார்பு அணிகளுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி மன்றத்தினுடைய மாமன்ற உறுப்பினர்களே, நிர்வாக பெருமக்களே, ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் இரத்தத்தின் ரத்தம் என்று இரத்த நாளங்களாக இருக்கக்கூடிய அன்பு உடன்பிறப்புகளே, அருமை தம்பி இளைஞரணி தம்பிமார்களே, இந்த நிகழ்ச்சியை மாவட்ட கழகத்திற்கு உற்ற துணையாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய பரமக்குடி நகர இளைஞரணியுடைய அமைப்பாளர் எனது பாசத்திற்குரிய தம்பி துரைமுருகன் அவர்களே மற்றும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளைய தினம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு மகத்தான இயக்கத்தை உருவாக்குவதற்காக நாம் எல்லோரும் இங்கே ஒன்று திரண்டிருக்கின்றோம். எதற்காக ஓரணியிலே தமிழ்நாடு சேர வேண்டும், இணைய வேண்டும் என்று இளம் பேச்சாளர்கள் நல்ல பல கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் மாவட்ட கழகத்தின் சார்பில் சில அறிவுரைகளையும் சில வேண்டுகோளையும் நம்முடைய கழக நிர்வாக இடத்திலே நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். நம்முடைய மண், மொழி, மானம் ஆகியவற்றை காக்க வேண்டும் என்றால் தமிழராக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஓரணியில் சேர வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் அன்பு கட்டளையிட்டிருக்கின்றார். எதற்காக மண்? இந்த உலகத்திற்கு மண் நிலப்பரப்பில் முதல் முதலிலே விவசாயத்தை கண்டுபிடித்து விவசாயத்தை செய்தவன் தமிழன் என்பதற்கான ஆதாரம் ஆதிச்சநல்லூருக்கு அகலாய்விலே ஒரு இரும்பு துண்டை எடுக்கின்றார்கள். அந்த இரும்பு துண்டு என்பது 70 சென்டிமீட்டர் நீளத்தில் இருக்கக்கூடிய கால்நடைகள் மூலமாக உழவு பணியை செய்வதற்கான ஆதாரமாக அந்த இரும்பு துண்டு நமக்கு கிடைக்கின்றது. இந்த இரும்பு துண்டு எடுக்கப்பட்ட ஆயுள் காலம் என்பது ஏறத்தாழ 3500 ஆண்டுகள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இந்த உலகத்தில் கால்நடையோடு ஒன்று இருந்து மனிதன் வாழ்கிற பொழுது வேளாண் குடியாக முதல் முதலில் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவன் தமிழன் என்ற ஆய்வு ஆதிச்சநல்லூரில் நமக்கு அடையாளத்தை தருகிறது. இது நம் மண்ணுக்கானது. மொழியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய மொழி என்பது ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய தமிழ் மொழி எழுத்து மொழியாக செவ்வியல் இலக்கியத்தோடு பல்வேறு, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய விழுமியங்களை உள்ளடக்கிய மொழியாக இருக்கிறது என்பதற்கு பல்வேறு ஆதாரங்களை நாம் சொல்லலாம். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்டமாக இருந்த சிவகங்கையுடைய கீழடி என்பது கீழடி தமிழருடைய நாகரிகத்திற்கான தாய்மடி என்று பல்வேறு கள ஆய்வுகளை நமக்கு தந்திருக்கின்றது.
கீழடி அகழாய்வு என்பது தொல்லியல் துறை மூலமாக இப்பொழுது எடுக்கிற பொழுது 2014 அது தொடங்கப்படுகிறது. தொடங்குகிற பொழுது முதல் கட்டமாக, இரண்டாம் கட்டமாக, மூன்றாம் கட்டமாக ஏறத்தாழ 6 கட்டங்களை இது கடந்த பின்னாலும் இந்திய ஒன்றிய அரசினுடைய மொழி வளர்ச்சிக்கான அந்த துறை கீழடி அகழாய்வுக்கான நிதி ஒதுக்கப்படவில்லை. 2021ஆம் ஆண்டு ஒப்பற்ற தலைவர் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் தான் நேரடியாக ஆட்சி கட்டிலே வந்தவுடன் கீழடி அகழாய்வுக்கென்று நம்முடைய மாநிலத்தின் மூலமாக நிதிகளை ஒதுக்கப்பட்டு கீழடியுடைய அகழாய்வை தொடங்குகிறார்கள். அவர்கள் தொடங்கப்பட்ட அந்த அகழாய்வின் மூலமாக பல்வேறு ஆதாரங்களை நம்முடைய தமிழர்கள் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், பொருளாதாரம் விழுமியங்களை கீழடி நமக்கு தருகிறது. அவற்றை பல்வேறு தொகுப்பாய்வுகளாக பல்வேறு ஆய்வகத்திலே பகுப்பாய்வு செய்கிற பொழுது எண்ணற்ற தரவுகள் நமக்கு தருகிறது. அந்த தரவுகள் என்பது சாட்சிகள் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இவை அனைத்தையும் ஒன்று சேர்ந்து 8ஆம் படி வரை நாம் கலாய்வு செய்துவிட்டு இந்திய ஒன்றிய அரசுக்கு தருகிற பொழுது இந்திய ஒன்றியத்திலே ஆட்சி செய்யக்கூடிய மத்திய பாஜக ஆட்சியாளர் சொல்கிறார்கள், இந்த தரவுகள் எங்களிடத்திலே நம்பிக்கை இல்லை என்று சொன்னவுடன் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அவர்கள் இந்தியாவில் மிகச்சிறந்த பகுப்பாய்வு ஆய்வமாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் ஆஃப் இந்தியா அதில் ஒரு ஆய்வு செய்கிறார்கள். அந்த ஆய்வினுடைய அறிக்கை அளிக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் அமெரிக்காவுடைய நாட்டில் இருக்கக்கூடிய புரோடிலா மாநாட்டில் இருக்கக்கூடிய பீட்டாவினுடைய ஆய்விலே எடுக்கப்படுகிறது. அந்த பீட்டாவுடைய ஆய்வு என்பது கருத்தியல் ஆய்வுகளோடு பல்வேறு ஆய்வுகளை ESR ஆய்வுகளோடு ஆய்வு செய்கிறார்கள். அந்த ஆய்விலே தான் கீழடி நாகரிகம் என்பது, கீழடியுடைய கலாச்சாரம் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் முதல் நாகரிகம் என்று அந்த ஆய்வின் அடிப்படையில் தரவுகளை நம்முடைய ஒப்பற்ற தலைவர் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசுக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் அனுப்பப்பட்டு இதுவரை நம்முடைய அகழாய்வுக்கான சான்றிதழை இந்திய ஒன்றிய அரசு வழங்கப்படவில்லை. இது தமிழருடைய மொழி எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்த ஆய்வில் பல்வேறு நம்முடைய தமிழ் எழுத்துக்களும் அதில் இருக்கின்றது. எழுத்து வடிவில் இருக்கக்கூடிய எழுத்துக்களையும் இதை சந்திக்கின்றோம். இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதற்கு அடுத்தபடியாக நம்முடைய ஆதிச்சநல்லூரிலே நம்முடைய சிவகளையிலே ஒரு அகழாய்வின் மூலமாக இரும்பின் பயன்பாடு, இந்த நிலப்பரப்பிற்கு இரும்பின் பயன்பாட்டை முதல் முதலே தந்தவன் தமிழன் என்ற ஆய்வு நமக்கு வருகிறது. அந்த ஆய்வினுடைய வருடம், ஆயுள் வருடம் என்பது ஏறத்தாழ 5000 ஆண்டுகள். இவை நம்முடைய தமிழருடைய இரும்பின் பயன்பாடு, நிலப்பரப்பினுடைய பயன்பாடு, கலாச்சாரம், பண்பாடுகளுக்கான விழுமியங்கள், இவை அனைத்தும் செய்யக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்கள் கொற்கை, நம்முடைய பாண்டிய நாட்டில் கொற்கையில் துறைமுகம் இருந்ததற்கான ஆதாரங்களை நம்முடைய அகழாய்வு செய்கிறார்கள்.
திரைகடை ஓடி திரவியம் தேடு என்று ஔவையார் அவர்கள் பாடிய அந்த பாடலிலே கொற்கையினுடைய அகழாய்வு நமக்கு தருகிறது. அதன் மூலமாக நம்முடைய தமிழர்கள் ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் வணிகத்திற்காக அரபு நாடுகளோடு தொடர்பில் இருந்தான் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் இவை நமக்கு கிடைக்கப்படுகிறது. என்ன மாதிரியான வாணிகங்கள் செய்தார்கள் என்றால், முத்து பவளங்களை நம்முடைய நாட்டிலிருந்து அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துவிட்டு அங்கிருந்து வாசனை திரவியங்களும் அரபு நாடு குதிரைகளும் நம் நாட்டுக்கு இறக்குமதி செய்தார்கள் என்பது பாண்டிய மன்னருடைய காலத்தில் இருந்ததற்கான ஆதாரங்களை தமிழருடைய வணிக ஆதாரங்களை கொற்கை நமக்கு தருகிறது. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிற பொழுது ஆதிச்சநல்லூருடைய அகழாய்வு என்பது ஒரு முதுமக்களுடைய தாலியிலே கண்டெடுக்கப்படுகிறது. அந்த முதுமக்களுடைய தாலியில் ஒரு பெண்ணினுடைய எலும்புகள், முதலையினுடைய எலும்புகள், மானினுடைய எலும்புகள், இன்னும் ஒரு வடிவினை சொல்ல வேண்டும் என்றால் அன்று தமிழன் பயன்படுத்திய நெற்கதிர்கள், இவை அனைத்தும் ஒரு முதுமக்கள் தாளில் இருக்கின்றது. அந்த தாளில் மேல்புறமாக நம்முடைய பெண்கள், தாய்மார்கள் குழந்தை பெறுகிற பொழுது தொப்புள் கொடி எடுத்து வைப்பார்களே, அந்த தொப்புள் கொடிக்கான அடையாளமும் அந்த முதுமக்கள் தாளில் இருக்கிறது. இதிலிருந்து தமிழர்கள் வாழ்வியலில் பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் என்ற ஆதாரத்தை அது நமக்கு எடுத்துச் சொல்கிறது. மொழிக்கான பிரச்சனைகள், மண்ணுக்கான பிரச்சனைகள், இவையெல்லாம் காக்கப்படுகிற பொழுது மானம் காக்கப்படும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டை நாம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அவனுடைய மொழியை அழித்தால் அந்த இனம் அழியும். இது பண்டைய காலங்களிலே வரலாறு. வட இந்தியாவில் எண்ணற்ற மொழிகளை அழித்து வட இந்தியாவுடைய கலாச்சாரம் அந்த இனத்தை அழித்திருக்கின்றார்கள். இது ஆங்கிலேயர் காலத்திலே. ஆங்கிலேயர் காலத்தை எண்ணி ஒட்டியிருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசினுடைய ஆட்சியாளர்கள் ஏன் இந்தியாவில் இந்த அகழாய்வுகள் மூலமாக உலகுக்கு நம்முடைய நாகரிகம் பண்பாடும் எடுக்கிற பொழுது இந்தியாவினுடைய நாகரிக பண்பாட்டிற்கு முதல் தலைமையாக இருக்கக்கூடியது தமிழர் என்ற வார்த்தை வந்துவிடக்கூடாது என்பதற்காக சமஸ்கிருதத்தை கையில் ஏற்றிக்கொண்டு சொல் வடிவமோ எழுத்து வடிவமோ இல்லாத சமஸ்கிருதத்தை தூக்கி கொண்டு சிந்து சமவெளி நாகரிகம் என்று இப்பொழுது அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முந்தைய நாகரிகம் இந்த தமிழருடைய நாகரிகம் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் கீழடி, கொற்கை, ஆதிச்சநல்லூர், சிவகளை போன்ற பல்வேறு நாகரிகங்களை உள்ளடக்கிய நம்முடைய தமிழருடைய பண்பாடுகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால், தமிழருடைய கலாச்சாரங்களை நிலைநாட்ட வேண்டும் என்றால் தமிழாக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஓரணியில் திரள வேண்டும். இவை அனைத்தும் நமக்கானவையாக இருந்தாலும் இந்திய ஒன்றிய அரசின் மூலமாக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பல்வேறு திட்டங்களை இதுவரை தடுத்து வருகிறார்கள். அதற்கு ஒரு உதாரணம் மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கையின் மூலமாக நமக்கு வழங்க வேண்டிய கல்விக்கான நிதியை இந்திய ஒன்றிய அரசு வழங்குவதற்கு தவிர்க்கின்றது. அதற்கு என்ன காரணம்? மும்மொழி கொள்கை வருகிற பொழுது மறைமுகமாக இந்தி இங்கு கல்வி கற்கக்கூடிய நிலை வந்துவிடும். கல்வி கற்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் இந்தி கற்கிற விதத்திலே இருக்கிற பொழுது நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள் அழிவதற்கான வேலையை இந்திய ஒன்றிய அரசு செய்கிறது. இதை நன்கு அறிந்த நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான். ஒன்று கல்வி கற்க தமிழ் மொழி, வழக்காடு மொழியாக ஆங்கிலத்தை வைத்திருக்கின்றோம், எங்களுக்கு இருமொழி கொள்கை என்று நம்முடைய தலைவர் அவர்கள் நெஞ்சுரத்தோடு இதுவரை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இந்திய ஒன்றிய அரசு கல்விக்கான நிதியை நமக்கு வழங்கப்படவில்லை, நீங்கள் வழங்காவிட்டாலும் பரவாயில்லை, இருமொழி கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருப்போம் என்று கருதி இதுவரை வழங்க வேண்டிய 2000 கோடிக்கான அந்த நிதி, கல்வி நிதிக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக நம்முடைய ஒப்பற்ற தலைவர் இதுவரை 2500 கோடியை ஒதுக்கி இருமொழி கொள்கைக்கு உற்ற துணையாக நம்முடைய தலைவர் இருக்கின்றார். இது கல்விக்கான. அதுக்கு அடுத்து தொகுதி மறுவரை. தொகுதி மறுவரை என்பது இப்பொழுது 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த 39 உறுப்பினர்களும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மட்டுமல்லாமல் இந்திய ஒன்றியத்தில் சிறுபான்மையர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் சமூக நீதியை நிலைநாட்டிக் கொள்வதற்காக பல்வேறு குரலாக பாராளுமன்றத்தில் உரைக்கின்றார்கள். அவ்வாறு உரைகள் இருக்கிற பொழுது அதற்கு பதில் சொல்வதற்கு இந்திய ஒன்றிய அமைச்சரவையிலே திணறப்படுகிறது. அதனால்தான் மக்கள் தொகை அடிப்படையிலே நாங்கள் தொகுதிகளை மறுவரை செய்வோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். தொகுதி மறுவரை என்று வந்துவிட்டால் 39 பாராளுமன்ற உறுப்பினரை பெருக்கக்கூடிய தமிழ்நாடு 28 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள். வருகிற பொழுது நம்முடைய உரிமைகளும் நம்முடைய அங்கீகாரங்களும் நம்முடைய அதிகாரங்களும் பறிக்கப்படும். அதை தடுக்க வேண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் அதற்காக ஓரணியிலே திரள வேண்டும் என்று நினைக்கின்றார். மண், மொழி, மானம் மற்றும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காப்பதற்கு மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்கள் எண்ணற்ற முறையிலே பல்வேறு அழுத்தங்களை தந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்திய ஒன்றிய அரசோ வர இருக்கக்கூடிய 2026 எந்த வகையிலாவது தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அது மதத்தின் மூலமாகவோ அல்லது நாம் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய எதிரிகளை கூட வைத்துக்கொண்டு, நம்முடைய அதிமுக போன்ற நண்பர்களை கூட வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையில் பல்வேறு இன்னல்களை, இடர்பாடுகளை, தடைகளை நமக்கு தந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் இந்திய துணைக்கண்டத்தில் பாரதிய ஜனதாவை நெஞ்சுரத்துடன் கேள்வி கேட்கக்கூடிய நெஞ்சுரம் உள்ள ஒரு ஒரே தலைவராக ஒப்பற்ற தலைவர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்தான் இருக்கின்றார். அதனால்தான் அவர் சொல்கிறார், இன்று எடுத்திருக்கக்கூடிய இந்த எடுப்பு என்பது ஒரு மகத்தான திட்டமாக கருத வேண்டும். இவற்றிலே கட்சி மாட்சியங்களை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து, ஜாதியை கடந்து தமிழராக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஓரணியில் ஒன்று திரண்டு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலே தொடர்ந்து நாம் பணி செய்கிற பொழுது தமிழ்நாட்டினுடைய இழந்த உரிமைகளையும் சரி, மீட்க வேண்டிய நிகழ்வுகளையும் சரி, வர இருக்கக்கூடிய நிதிகளை நாம் எடுப்போம் என்பதற்கு இது ஒரு சான்றாக அமையும் என்று நான் எண்ணுகிறேன். நம்முடைய தமிழ் மொழியை பற்றி பேசுகிற பொழுது நம்முடைய இளம் பேச்சாளர்கள் பல்வேறு கருத்துக்களை, பல்வேறு சொற்களை அவர்கள் சொன்னார்கள். சிலவற்றை நானும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். தமிழ் மொழி என்பது ஏறத்தாழ கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலே உருவாக்கப்பட்ட மொழி. நம்முடைய தஞ்சையை ஆண்ட சோழ மன்னன் ராஜராஜ சோழன் அவர் கட்டியிருக்கக்கூடிய தஞ்சை பெருவுடையார் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோவில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் என்பது எழுத்து வடிவத்திலே இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுக்கு முன்னால் நம்முடைய தொல்காப்பியருடைய எழுத்துக்கள் என்பது தமிழ் மொழிக்கான பண்பாடு, கலாச்சாரங்கள், ஆதாரங்களை நமக்கு தருகிறது. அவற்றிலிருந்து உருவான நம்முடைய தமிழ் மொழி என்பது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் உருவாக்கப்பட்ட மொழியினுடைய ஆயுள் என்பது ஏறத்தாழ 6000 ஆண்டுகளை கடந்து நிற்கின்றது நம்முடைய தமிழ் மொழி. இந்திய துணைக்கண்டத்தில் செம்மொழி அதிகாரம் உள்ளது. மொத்தமே 6லிருந்து 7 மொழிகள் தான். செம்மொழி அதிகாரம் என்பது செவ்வியல் இலக்கியம் உடைய 11 அம்சங்களை கொண்ட மொழிகளுக்குத்தான் செம்மொழி அந்தஸ்து என்று நம்முடைய தமிழ் அறிஞர்கள் மட்டுமல்ல உலகளவில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில் 11 அங்கீகாரம் பெற்ற ஒரே மொழியாக நம்முடைய தமிழ் மொழி இருக்கிறது. செவ்வியல் இலக்கியத்தின் மூலமாக பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், பொருளாதார மேம்பாடு போன்ற குறியீடுகளை உள்ளடக்கிய மொழியாக தமிழ், நம்முடைய மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள் செம்மொழி அந்தஸ்தை பெற்றிருக்கின்றது. இந்தியாவில் செம்மொழி அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த மொழிகளுக்கெல்லாம் ஈடு இணையாக இப்பொழுது இந்திய துணைக்கண்டத்தில் ஆட்சி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா ஆட்சியாளர்கள் சமஸ்கிருதத்தை கொண்டு வர வேண்டும் நினைக்கின்றார்கள். செவ்வொழி இலக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் மொழி அளவுக்கு எந்த ஒரு இலக்கிய தன்மையும் இல்லாத சமஸ்கிருதத்தை இந்த மக்களிடத்திலே புகுத்தி அதற்கான அங்கீகாரத்தை வர வேண்டும் என்று இந்திய ஒன்றிய பாஜக அரசு நினைக்கின்றது. அது எப்பொழுதும் கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. அதற்கு நான் உதாரணம் சொல்கிறேன். ஆதி மொழிகளாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்றால் கிரேக்க மொழி செம்மொழி அந்தஸ்தை பெற்றிருக்கின்றது. அதற்கடுத்து லத்தீன் மொழி, அதற்கடுத்து தமிழ் மொழி. இந்த மூன்று மொழிகளும் தான் உலகத்திலே மனிதன் தோன்றி முதல் பேசுவதற்கான உருவெடுத்த மொழியாக இலக்கியங்களே, செவ்விய இலக்கியங்கள் பல்வேறு ஆதாரங்களை, தரவுகளை நம்முடைய நாட்டிற்கு மட்டுமல்ல உலகத்திற்கு தந்திருக்கின்றது. செம்மொழி அந்தஸ்தை பெற்றக்கூடிய நம்முடைய தமிழ் மொழியினுடைய 11 அம்சங்களை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி தரச்சான்று தந்திருக்கின்றது. பல்வேறு ஆதாரங்களை உள்ளடக்கியிருக்கக்கூடிய நம்முடைய மொழியை அழிக்க இந்திய ஒன்றிய பாஜக அரசு என்னென்ன முன்னேற்பாடுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தந்தை பெரியார், சமூக நீதி கட்சி தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போன்ற தலைவர்கள் தமிழ் மொழியை காப்பதற்காக எண்ணற்ற போராட்டங்களை தந்து தமிழ்நாட்டில் தமிழ் மொழிதான் எங்களுடைய வழக்காடு மொழி, கல்வி மொழி என்று இதுவரை வைத்திருக்கின்றார்கள். அவரை பின்பற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ் மொழிக்கான பல்வேறு முன்னேற்பாடுகள் எடுத்திருக்கக்கூடிய தலைவருடைய தலைமையில் தமிழ்நாடு ஓரணியில் திரள வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய அன்பு தங்கை பேசுகிற பொழுது முருக பக்தி மாநாடை பற்றி பேசினார். தமிழ் மொழி எல்லா மொழிகளுக்கும் சமமான மொழி. அதற்கு சிலவற்றை நான் எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் நினைக்கின்றேன். நம்முடைய தமிழர்கள் இந்துக்கள் வழங்கக்கூடிய அனைத்து கடவுளுக்கும் மொழியாக தமிழ் மொழியிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திருவாசகம், நம்முடைய இயேசு பிரானுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய தேம்பாவணி, நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வாழ்வியலை சொல்லக்கூடிய சீரா புராணம், சமண மதத்தை பற்றி சொல்லக்கூடிய நம்முடைய தொல்காப்பியம், தமிழ மதத்தை பற்றி சொல்லக்கூடிய நம்முடைய மணிமேகலை போன்ற பல்வேறு மொழிகளின் மூலம், பல்வேறு மதத்தின் மூலம் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினுடைய தலைவர்களுக்கும் அனைத்து மதத்து கடவுளுக்கும் தமிழ் மொழி மூலமாக பல்வேறு புராணங்களை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். தமிழ் மொழி என்பது அனைத்து சமூகத்திற்குமான மொழி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு மதசார்பின்மையான மொழியாக தமிழ் இருக்கின்றது. பல்வேறு மாட்சியங்களை கடந்து நாம் எல்லோரும் தமிழர்களாக மொழியாக ஒன்றிணைவோம். ஜாதியை மறக்க வேண்டும், மதத்தை மறக்க வேண்டும், இனத்தை மறக்க வேண்டும். கட்சி மாட்சியங்களை மறந்து ஓரணியில் தமிழராக திரண்டு வர இருக்கக்கூடிய ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிகழ்விலே உறுப்பினர் சேர்க்கை முகாமில் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் அனைவரும் வர இருக்கக்கூடிய 2026 மீண்டும் கழக அரசு ஏழாவது முறையாக ஆட்சி கட்டிலே ஒப்பற்ற தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக அமர்த்துவதற்கு தயாராகுவோம். ஓரணியில் தமிழ்நாடு திரளுவோம். தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.